வாழ்க்கை கற்றுத்தந்த முக்கியமான பாடங்கள். எண்ணங்களில் கவனம் வையுங்கள், அவை சொற்களாகின்றன. சொற்களில் கவனம் வையுங்கள், அவை செயல்களாக மலர்கின்றன. செயல்களில் கவனம் வையுங்கள், அவை பழக்கங்களாகப் படிகின்றன. பழக்கங்களில் கவனம் வையுங்கள், அவை உங்கள் வாழ்வை தீர்மானிக்கின்றன. விழுதல் என்பது வேதனை, விழுந்த இடத்தில் மீண்டும் எழுதல் என்பது சாதனை. முந்திக் கொண்ட முதல் செங்கல் கோவிலின் அடித்தளத்தில் நின்றுவிடும். காத்திருந்த கடைசி செங்கல்தான் கலசம் தொடும். சாதிக்க மிக மிக அவசியம் பொறுமை. பெரிய துணிக்கடையின் வாசலில் தன் துணிகளை விற்க நம்பிக்கையுடன் நிற்கும் பெரியவரை விட தன்னம்பிக்கை மிக்கோர் உலகில் எவரும் இல்லை. வெற்றி எனும் மரம் வளர வியர்வை எனும் நீர் ஊற்றித்தான் ஆக வேண்டும். முயற்சி செய்ய தயங்காதே, முயலும் போது உன்னை முட்களும் முத்தமிடும். மாற்றங்களை ஏற்றுக்கொள்பவரின் வாழ்வில் ஏற்றம் நிச்சயம் உண்டு. கடந்து செல். நடந்து முடிந்தது ஒரு சின்ன அத்தியாயம்தான். வெறும் பக்கத்தை மட்டும் திருப்பு, புத்தகத்தை மூடாதே. கவலையை நினைத்து கண்ணீர் சிந்துவதை விட இலட்சியத்தை நினைத்து வியர்வை சிந்துங்கள். எளிதில் சாதித்து விடுவீர்கள். நீ அடுத்தவருக்காக விளக்கை ஏற்றும் பொழுது உன்னுடைய பாதையும் வெளிச்சமாகிறது. நீ அடுத்தவருக்காக விளக்கை ஏற்றும் பொழுது உன்னுடைய பாதையும் வெளிச்சமாகிறது. முடியாது என்று நீங்கள் சொல்வது யாரோ ஒருவர் எங்கேயோ செய்து கொண்டிருக்கிறார். மேலும் பல வீடியோக்களுக்காக என் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.